ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோட்டில் மெயினான ஏரியாக்குள்ளே இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரோட் பேஸ்டு சைட், Dtcp அப்ரூவலோடு இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 2483 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றின ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.